الحمد لله الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا. آمنا بالله صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது நிஅமத்துகளில் சிலதை அவனாகவே தந்து விடுகிறான். உடல் ஆரோக்கியமாகட்டும், புத்திசாலித்தனம் என்பதாகட்டும், மற்ற என்னென்ன காரியங்கள் நம்மிடத்தில் அல்லாஹ் இயற்கையாகவே கொடுத்திருக்கிறானோ, இதை கடந்து வெளியிலிருந்து நமக்கு வர இருக்கின்ற நிஅமத்துகள், அல்லாஹுடைய நிஅமத்துகள், அருட்கொடைகள், உலகமெங்கும் சூழ்ந்திருக்கும் அல்லாஹுவினுடைய அருட்கொடைகள், அதை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். ஒரு சிரமத்தை நாம் யதார்த்தமாகவே எடுக்க வேண்டும். அரபியிலே சொல்வார்கள், இன்னன் நஈம லா யுதரக்கு பின் நஈமி. நிஅமத்துகளை சுகத்தை கொண்டு பெற்றுக்கொள்ள முடியாது. சுகமாக அமர்ந்து சிரமமே இல்லாமல் உட்கார்ந்து கொண்டு வியர்வையே சிந்தாமல் அமர்ந்து கொண்டு ஒரு அல்லாஹுடைய அருட்கொடைகளை பெற முடியாது. நீங்க கேட்கலாம், அவங்க மைண்ட் வாய்ஸ் கேட்குது, ஏசி அறையில் உட்கார்ந்துருக்காங்களே, அதுவும் ஒரு உழைப்பு தானே. அதிலும் அவர்கள் சில சிரம சிரமத்தை அனுபவிக்கிறார்கள். நமக்கு வெளியிலிருந்து பார்த்தா ஏசியிலேயே உட்கார்ந்திருக்கிற மாதிரி தெரியும். அவங்களுக்கும் அதுல சில ப்ராப்ளங்கள் உண்டு. சில சமயத்தில் அவர்களுக்கும் ஏசி அறையில் வியர்க்கும், அவர்களுக்கும் ஏசி அறையில் வியர்க்கத்தான் செய்யும். அவர்களுக்கும் சில மன உளைச்சல்கள், அந்த மன உளைச்சல்களால் உடல் வேதனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். என்ன, வெளியில உள்ளவர் நேரடியாக சிரமங்களை அனுபவிப்பது நமக்கு தெரியும். உள்ளே இருக்கக்கூடியவர் சிரமங்களை அனுபவிக்கிறார், ஆனாலும் வெளியில் உள்ள நபருக்கு தெரியாது. அதனால்தான் என்னமோ ஏசி அறையில கண்ணாடி போடப்பட்டது, உள்ள உள்ள கஷ்டங்கள் வெளியே தரக்கூடாதுன்னு சொல்லி. கைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆக சிரமம் இல்லாமல் சுகத்தோடு இருந்து கொண்டு நாம் நியாமத்துகளை அடைய முடியாது. கொஞ்சம் அப்படியே நம்முடைய வரலாற்றை முன்னோக்கி கொண்டு போவோம். ஹதரத்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார், அந்த ஃபேமிலியே குர்ஆன் ஷரீஃபில் புகழப்பட்ட ஃபேமிலி. அப்படி ஒரு சூரா இருக்குது, ஆல இம்ரான், மூணாவது சூரா. ஃபாத்திஹா சூரா முதல் சூறாங்களா, ரெண்டாவது பக்கரா சூரா, மூணாவது ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார்கள் அப்படின்னு ஒரு சூரா.
யார் அந்த இம்ரான்னு பார்த்தீங்கன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார். அவர்கள் அல்லாஹ் புகழ்றான், அவங்க தாயாரா அல்லாஹ் புகழ்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் புகழ்றான், அவங்களுக்கு பிறக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் புகழ்றான். இவ்வளவுதானே ஃபேமிலி. பாட்டனார், தாயார், இவர்கள், இவங்க மகனார், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் அல்லாஹ் புகழ்றாங்கன்னா இதுதான் ஆல இம்ரான், இம்ரானுடைய ஃபேமிலி. ஹைர். மரியம் அம்மாவை அல்லாஹ் தாலா ரொம்ப புகழ்கிறான். அவர்களைப் போல ஒரு ஒரு சிறந்த ஒரு வெட்கமும் பத்தினித்தனமும் நிறைந்த பெண்ணை பார்த்ததில்லை. ஜிப்ரீலை அனுப்பி அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்துண்டான அந்த அந்த குழந்தை பேருவை குறித்து செய்தி சொல்ல வர்றாங்க. இந்த அம்மா பயந்து போய், யார் நீங்க, ஒரு ஆண் எப்படி என் அருகில் வரலாம் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தை இல்லாமல் தருவதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான், என்னை அனுப்பியிருக்கிறான் என்று சொன்னார்கள். அதற்கு பின்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வயிற்றிலே உருவானார்கள். பிறக்கிற நேரத்தில் அவர்கள் பிரசவ வலியை அனுபவித்தார்கள். யாரு? மரியம் அம்மா. எந்த அளவுக்குன்னா குர்ஆன் சொல்லுது, சூரத்து மரியம்ல நீங்க தமிழாக்கத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஅஜாஅஹல் மகா ஃபஅஜாஅஹல் மகாது இலா ஜிஸ்இன் நஹ்லா. ஒரு பேரித்த மரத்தடியில் இருக்கிற போது அவர்களுக்கு பிரசவ வலி வந்தது. அப்ப அந்த வலியை தாங்க முடியாம சொன்னாங்களாம், யா லைத்தனி மித்து கபில ஹாதா, நான் இதற்கு முன்பே இறந்திருக்க கூடாதா, எவ்வளவு வேதனையா இருக்குது. அப்ப அந்த வேதனையோடு அவர்கள் ஒரு மரத்தடியில் இருக்கிறார்கள். அது பசியும் தாகமும் ஏற்படுகிறது. அல்லாஹ் இவ்வளவு செய்திருக்கான்ல, எப்படி தன்னுடைய அத்தாட்சியின் வெளிப்பாடாக, தன்னுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக அற்புதமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தையினுடைய துணையின்றி அல்லாஹ் வயிற்றிலே குழந்தையாக உருவாக்கி விட்டான். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் மற்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். அப்படி பசியிலும் தாகத்திலும் இருந்தபோது அல்லாஹ் சொன்னா, வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிஸ்இன் நஹ்லா, உன் தலைக்கு மேலுள்ள அந்த பேரித்தம் குலைகளை பிடித்து நீ ஆட்டு, வஹுசில அசைத்துக்கொள். அப்படி நீ அசைச்சின்னு சொன்னா துசாக்கித்த அலைக்கு ருத்தபன் ஜனியா, உன் மீது வந்து விழும் ஃப்ரெஷ்ஷான பழங்கள். ஏங்க அல்லாவே பழங்களையும் அப்படியே தட்டில் வச்சு கொடுத்துருக்கலாமே, மலக்க அனுப்பி ஜிப்ரீல அனுப்பி சுத்தி முத்தி நிற்க சொல்லியிருக்கலாமே. மனிதரிடத்தில் அல்லாஹ் ஒரு உழைப்பை எதிர்பார்க்கிறான், ஒரு முயற்சியை எதிர்பார்க்கிறான், ஒரு சிரமத்தை எதிர்பார்க்கிறான். அப்ப சிரமம் இல்லாமல் சுகங்கள் கிடையாது, கல் எரியாமல் பழங்கள் விழாது, கஷ்டப்படாமல் பலன்கள் கிடைக்காது. கல் எரியாமல் பழங்கள் விழாது. கஷ்டப்படாமல் பலன்கள் கிடைக்காது. ஏன் அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய நியதி. அப்ப பாருங்க, இப்ப அது அது அடுத்து வாருங்கள். சஹாபாக்கள் இந்த தீனை கியாமத்து வரைக்கும் கொண்டு போகிற பொறுப்பு நம்ம தலைமையில இருக்குன்னு உணர்ந்தாங்க. ஏன்னா அவங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். சஹாபாக்கள் ஒன்றும் வந்து சாதாரணப்பட்ட ஆட்கள் அல்ல, அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியின் தோழர்கள். அப்ப அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டாலும் தீனை பாதுகாத்தாங்க. அந்த பாதுகாத்ததின் பலன் இன்னைக்கு நாம் எல்லாம் முஃமின்களாக இருக்கிறோம். கியாமத் வரை இந்த தீனை அல்லாஹ் பாதுகாத்து வருவான். காரணம், அந்த முதல் கட்ட மக்களின் சிரமம். முதல் கட்ட மக்கள் மாத்திரமல்ல, அதை அடுத்தடுத்து வந்த நாமும் கூட தான் என்னவாகும், நம்மாலான சிரமங்கள் அனுபவிக்கிறோமா இல்லையா? தீனுக்கு மாற்றமான, நம்முடைய ஈமானுக்கு மாற்றமான பல சூழல்களை நாம் சந்தித்தாலும் ஈமானில் உறுதியாக இருக்கிறோம். சிரமங்கள் பல பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனாலும் அதற்காக நம்முடைய இந்த தீனை விட்டுட முடியாது என்பது ரொம்ப உறுதி. இது ஒரு பக்கம். இந்த மார்க்கத்தை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு வந்த இமாம்கள் பாருங்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பல ஆயிரம் மைல்கள் பயணித்து ஹதீசுகளை சேகரிச்சார். அவங்க என்ன செய்யலைங்க, அவங்க ஊர் வந்து சமர்கந்து, உஸ்பெகிஸ்தான் பக்கத்துல நினைக்கிறேன். அந்த சமர்கந்தில இருந்து கொண்டு அவங்க வந்து என்ன செய்யல, அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து ஹதீசுகள்லாம் அவங்கள்ட்ட வரல. பல ஆயிரம் மைல்கள் பயணித்து போனாங்க. இமாம் ஷாஃபி ஒரு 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 மதுஹபினுடைய ஒரு மிக பெரும் மாமேதை. அவர்கள் ஒரு ஒரு அரபி மொழி மொழி அவங்க வந்து பிலஸ்தீன் காசாவில் பிறந்தவங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா இன்னைக்கு இருக்கு இல்லையா காசா, அங்க பிறந்தவங்க. பின்னர் ரெண்டு வயதுல மக்காவுக்கு வந்துட்டாங்க. மக்காவுக்கு அவங்க தாயார் அழைத்து வந்த பிறகு இந்த பனு ஹுசைல் என்கிற கோத்திரத்தாரின் அரபி மொழி ரொம்ப மொழி புலமை வாய்ந்தது. அந்த மொழியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒரு ஒன்பது வருஷம் சுமார் அவங்களிலேயே இருந்தாங்க. அப்படி அரபு மொழியை கற்றுக்கொண்டு அவ்வளவு ஒரு பெரிய மாமேதியாக உருவானார்கள். சட்டங்களை நமக்கு ஏற்றுத் தந்தார்கள். இப்படி ஒவ்வொரு இமாம் ஒவ்வொரு இமாம்களும் தங்களுடைய காலத்தில் அந்த ஹதீஸை பெற்றுக்கொள்வதிலே, குர்ஆனுடைய விரிவுரைகளை வந்து பெற்றுக்கொள்வதிலே, மற்ற அடுத்தடுத்த கலைகளை பெற்றுக்கொள்வதிலே நீண்ட தியாகமும் கஷ்டமும் பட்டார்கள். இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு ஓதிப்பட ஓதித்தரப்படக்கூடிய மதரசாக்களிலே கிதாபுகள், விளக்க உரைகள், ஓரக்குறிப்புகள் எல்லாம் இருக்குது. எங்க வேலை என்ன? அந்த மூணையும் பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு செல்வோம். நாங்களாக என்ன செய்யறதில்லை, ஆயத்திற்கான விளக்கத்தை உட்கார்ந்து யோசிக்கிறது இல்லை, ஹதீஸுக்கான விளக்கத்தை உட்கார்ந்து யோசிக்கிறது இல்லை. காரணம், நம்முடைய முன்னோர்கள் அதையெல்லாம் எழுதி தொகுத்து நமக்கு வழங்கிவிட்டு சென்று விட்டார்கள்.
யோசித்து பார்க்கிறோம். அவர்களுடைய கஷ்டம், அவர்களின் சிரமங்கள் நமக்கு கொஞ்சம் ராகத்தை தருகிறது. அப்போ சிரமத்திற்கு பின்புதான் ராகத்து கிடைக்கும். நியமத்துகள் வர வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் சிரமங்களை அனுபவிக்க வேண்டும். நம்முடைய தந்தை அவருடைய இளமையின் உழைப்பு இன்னைக்கு நமக்கு வந்து செல்வங்களாக சுகங்களாக இருக்குதா இல்லையா? நம்முடைய தந்தை அவருடைய இள வயதில் உழைத்திருக்காவிட்டால், வெளிநாடுகளிலோ உள்நாடுகளிலோ அவர் உழைத்திருக்காமல் அவரும் நம்மை போல் சுகமாக இருந்திருந்தால் நாம தானங்க இந்த சொத்துக்காக வேண்டி இந்த காசு பணங்கள் நமக்கு வரணும். அத்தியாவசிய தேவைகள். நான் சொல்வது ஆடம்பர வாழ்க்கைக்கு அல்ல. நமது ஊரில் யாரும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதில்லை. அத்தியாவசிய தேவைகளுக்காக நாம உழைக்க வேண்டிய சூழல் வருதா இல்லையா? நாம ஏன் உழைக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கிறோம். அப்போ ஒரு சிரமம் என்பது இன்னொரு ராகத்தை குறிவைத்தே நடக்கிறது, அதை இலட்சியமாக கொண்டே நடக்கிறது. அதுபோலத்தான் இந்த பயானுடைய சாராம்சம். எப்படி துனியாவினுடைய ராகத்துகளுக்காக நாம் உழைக்கிறோமோ அதே போல தீன் சார்ந்த விஷயங்களுக்கும் நம்முடைய உழைப்புகளை நாம் கொடுக்க வேண்டும், சிரமப்பட வேண்டும். தொழுகை குளிர்காலத்தில் உதாரணமாக, மழை காலத்தில் உதாரணமாக சகதிகளும் தண்ணீரும் குளிர்ந்த நீரும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பார்க்காமல் கொஞ்சம் சிரமத்தை அனுபவித்து பள்ளிக்கு வந்து விடுவார். அதனால தான் அந்த மாதிரி நபர்களுக்கு உயர்ந்த பதவிகள் உண்டு என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த மாதிரி நபர்களுக்கு அப்படின்னா, பள்ளிக்கு நடந்து செல்லக்கூடிய ஆட்கள், அதுபோல கஷ்டமான நேரத்திலும் ஒதுவை முழு முழு முழுமையாக செய்யக்கூடிய ஆட்கள். அது என்ன ஒதுவை முழுமையாக செய்யறதுன்னா, அதாவது மூன்று முறை முகங்களை கழுவுவது, மூன்று முறை இரு கைகளையும் தனித்தனியாக கழுவுவது. மற்ற ரொம்ப குளிரா இருந்தா லேசா ஒரு தடவை கழுவிட்டு இருந்தா தொழுகை கூடிரும், ஒதுவு கூடிரும். ஒதுவுக்கு வந்து ஒரு முறை முகம் முழுவதையும் கழுவ வேண்டும், இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுவ வேண்டும், இரண்டு கால்களையும் கரண்டை உட்பட கழுவ வேண்டும், தலையில் நான்கில் ஒரு பகுதியோ அல்லது கொஞ்சம் பகுதியோ நனைய வேண்டும். அவ்வளவுதான், தடவ வேண்டும் தண்ணீரை கொண்டு. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? ஒவ்வொரு உறுப்புகளையும் மூன்று மூன்று முறை கழுவக்கூடிய காரணம் முழுமையாக ஒதுவு நிறைவேறணும் என்பதற்காக. ஏன் கொஞ்சம் சிரமப்பட்டாலும் அதற்கான பிரகாசங்கள் என்ன தெரியுமா? நாளை கியாமத்து நாளையில மற்ற உம்மத்தை விட நம்ம உம்மத்து அந்த இதுல வரும்போது, அந்த மஹ்ஷர் மைதானத்துல வரும்போது ஒதுவுடைய உறுப்புகள் அப்படி ஜொலிக்குமா? அப்படி அந்த அந்த சீரியல் பல்புகள் போட்ட மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுமோ என்னமோ, ஆனா மற்றவங்களுடைய கண்ணுக்கு நம்முடைய அந்த ஒதுவுடைய உறுப்புகள் எல்லாம் அப்படி மின்னக்கூடிய நிலையில் வருவோம் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வல்ல நாயன் நம்மை சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. தீனிலே நிலைத்து வாழ்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த தீனுடைய அந்த நிலைப்பாடை எடுத்துரைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.